மண்ணை ஜோதிடத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இது வரைக்கும் நான்கு ராசிகளை பார்த்துருக்கோம். அந்த வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் தான் இருக்குது. யாரும் இப்போ வரைக்கும் பார்க்கலனா என்னோட சேனலை செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோஸோட லிங்கை கொடுக்குறேன், ப்ளீஸ் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சிம்ம ராசிக்காரவங்களோட குணாதிசயங்களை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்கன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னிரெண்டு ராசிகள் இருக்குது. அதில் ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடியது தான் சிம்ம ராசி. வீரம், தைரியம் ஆகியவற்றிற்கு பெயர் போனவர்கள் தான் சிம்ம ராசிக்காரவங்க. அன்பு, மரியாதை, தெய்வ பக்தி என அனைத்தும் கொண்டவர்கள் தான் சிம்ம ராசிக்காரவங்க. இவங்களுக்கு என்னதான் அதிகமாக கோபம் வந்தாலுமே அவங்க கோவப்பட்டாங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்கும். இந்த ராசிக்காரவங்களை யாராவது புகழ்ந்து பேசுனாங்கன்னா அதுக்கு உடனே மயங்கக்கூடியவங்களும் சொல்லலாம். தேவையில்லாமல் சண்டைக்கு போக மாட்டாங்க. அதே மாதிரி சண்டை வந்துச்சுன்னா அவங்க கண்டிப்பாக விடவே மாட்டாங்க. சிம்ம ராசிக்குன்னு இருக்கக்கூடிய பொதுவான குணங்கள் சிம்மராசி பெண்களுக்கு பொருந்துவதாகவே இருக்கும். இருந்தாலுமே சிம்மராசி பெண்களுக்கு தனித்துவமான சில குணங்களுமே இருந்துட்டு தான் இருக்கு. சிம்மராசியில பிறந்த பெண்கள் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படையாக சொல்ல என்னைக்குமே தயங்க மாட்டாங்க. அவங்களோட கருத்துக்களை மற்றவங்களால ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும்னு எப்போதுமே ஆசைப்படக்கூடியவங்க. அவங்க ஆலோசனை, அறிவுரை வழங்கக்கூடியவங்களாகவும் இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கை துணையோட போக்க சிறப்பாக மாற்றணுங்கிற ஆசையை கொண்டவங்க. எப்போதுமே சிரித்த முகத்தோட இருக்கக்கூடிய சிம்மராசி பெண்கள் எதையும் சாதிக்கும் ஆற்றல் பெற்றவர்களாக இருப்பாங்க. இவங்களுடைய தன்னம்பிக்கை மற்றவர்களை திகைக்க வைக்கும் அளவிற்கு இருக்கக்கூடியது. எதிரிகளால் ஏற்படக்கூடிய தடைகளை முறியடிக்க தெரிந்தவர்கள். ஆளுமை பண்பு கொண்ட இவங்க சிங்கம் போல இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இவங்களுடைய பேச்சை யாரும் மீறினாங்கன்னா அப்போ சர்வாதிகாரியாக கூட மாறக்கூடியவங்க. சிம்மராசி பெண்களை யாராவது அறிவுரை சொல்லி அடக்க நினைச்சாங்கன்னா அது மட்டும் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. சிம்மராசியில பிறந்த பெண்களுடைய காதல் ரொம்பவும் மகத்துவமானதாக இருக்கும். இவங்களுக்கு காதலிக்கிறதும் காதலிக்கப்படுவதுமே ரொம்பவும் விரும்பக்கூடியவங்க. இவங்க காதலிக்க ஆசைப்பட்டாங்கனாலும் இவங்களுடைய துணை முதல்ல முன்னெடுக்க வேணுங்கிறத ஆசையா எதிர்பார்ப்பாங்க. தங்களுடைய துணையை எப்போதுமே மகிழ்ச்சியாகவே பார்த்துக்கிறவங்க. அவங்களுக்காக அனைத்தையுமே கொடுக்கக்கூடியவங்க. ரொமான்டிக் எண்ணம் அதிகம் கொண்டவர்களும் சொல்லலாம். இவங்க யாரை வேணும்னாலும் தன்னோட பக்கம் ஈர்த்து அவங்கள தன்னோட கட்டுப்பாட்டில் வைக்க ஆசைப்படுவாங்க. சிம்மம்ன்றது ஒரு நெருப்பு ராசி. இதனால மற்ற நெருப்பு ராசிகளான தனுஷு, மேஷம் மற்ற சிம்ம ராசிக்காரர்களோட இவங்களோட பொருத்தம் சிறப்பாக இருக்கும். அதே போல காற்று ராசிகளான துலாம், மிதுனம் ஆகிய ராசிக்காரர்கள் இவங்களுக்கு மிகச்சிறந்த துணையாக இருப்பாங்க. நீர் ராசியா இருக்கக்கூடிய கும்பராசியும் மீன ராசியும் இவங்களுக்கு சிம்மத்திற்கு எதிராகவே இருக்கும். நீர் மற்றும் நிலத்திற்கு உரிய ராசிகளோட சிம்ம ராசி பெண்களுக்கு திருமண பந்தம் ஏற்படும் போது ரொம்பவும் அர்ப்பணிப்பு நெருக்கம் நிறைந்ததாக இருக்கக்கூடியது. தாங்கள் அவமானப்படுத்தப்படுவதையோ அப்படி இல்லைன்னா மோசமாக நடத்தப்படுவதையோ இவங்க ஒருபோதும் பொறுத்து கொள்ளவே மாட்டாங்க. இவங்களுக்கு நிர்வாகம் செலுத்தக்கூடிய பணி, சட்ட சேவை, கலை, கட்டிடக்கலை, ரியல் எஸ்டேட், பொழுதுபோக்கு, கல்வி இந்த மாதிரி துறைகள் சார்ந்த பணிகள் இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். சிம்மராசிக்காரவங்களோட கடந்த கால உறவுகள் இவங்களை காயப்படுத்தி இருந்தாலும் அப்படி இல்லைன்னா அவமதித்து இருந்தாலுமே இப்போ இருக்கக்கூடிய உறவிடம் சிறப்பான அன்பையே தரக்கூடியவங்க. மொத்தத்தில் எல்லாருக்கும் பிடித்த மனிதராகவுமே இருக்கக்கூடியவங்க. இது போல் பொதுவான குணம் மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள குணங்களை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா மண்ணை ஜோதிடத்தை தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. சிம்ம ராசியோட குணாதிசயங்களை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.